வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் சின்ன ராசி அன்பர்களே இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதலில் வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பு பத்தாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்து இருக்காங்க உங்கள் ராசி அதிபதியும் அங்க இருக்கார் அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் சிந்தனைகள் திட்டங்கள் இது எல்லாமே தொழிலை சார்ந்த விஷயம் தொழிலை எப்படி லாபத்தை அனுபவிப்பது இதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அதிகமாக இந்த எண்ண ஓட்டம் இந்த மாதம் அதிகமாக இருக்கும் அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல ஒரு வேலை மாறுவதற்கான அறிகுறி இந்த மாதம் இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது ஒரு நல்ல மாற்றம் எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய இதில் சில மாற்றங்கள் அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய தன்மை சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இதுவரைக்கும் கொஞ்சம் குறைவாக இந்த மாதம் அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை நீங்கள் நன்றாக செய்து மேலதிகாரிகளுடன் பாராட்டை பெறுவதற்கு ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அதே சமயத்தில் கௌரவ பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மைகள் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரும் என சூரியன் பத்தாம் இடத்தில் திக் வளத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறதுனால அதாவது ஒரு அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் அதாவது பட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் சமூகத்தில் கிடைக்கக்கூடிய தன்மைகள் அதே சமயத்தில் அரசியல்வாதிகளினுடைய தொடர்புகளையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும் அப்போது வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மிதனராசி என்பவர்களுக்கு தொழிலில் இருக்கின்றவர்களுக்கும் கூட கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை புதிய புதிய ஒப்பந்தங்கள் அரசு சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் அதை எடுத்து தொழிலை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான தன்மை அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறிகள் அதாவது சில சங்கடங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய தன்மை அரசாங்கத்தில் பதவி உயர் பதவியில் இருக்கின்றவர்களுக்கு பார்த்திங்கன்னா திடீரென்று இடமாற்றங்கள் அல்லது அதற்கு மேலே ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது ஆனால் அதே சமயத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் அங்கே நீசமாக இருக்கிறதுனால சில குழப்பங்களை கொடுக்கும் இது செய்யலாமா இது வேண்டாமா இங்கே போனால் நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் ஆனால் இந்த பங்களி பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குழப்பங்கள் அத்தனையும் தீரும் இதை செய்தால் தன்மையும் இந்த மாதிரியான தன்மையை செய்யும் போது இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு செய்யும் போது நமக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மையும் நன்றாக பேசக்கூடிய தன்மை எதை எப்படி பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி அது நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதாவது பேச்சு திறமை வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அறிவு வங்கிறது புலப்படக்கூடிய தன்மை நன்றாக இருக்கிறது இந்த மாதம் அதே சமயத்தில் யோகத்தை தரக்கூடிய ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் அது சுக்கரனோட ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறதுனாலையும் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரன் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி அங்கே பத்தாம் இடத்தில் வந்து உச்ச பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் எண்ணியவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பதவி உயர்வு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நெடு நாட்களாக நீங்கள் காத்துக்கொண்டிருந்த சில விஷயங்கள் சில இடத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகளால் அனுகூல வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்குரன் உச்ச பலம் பெறக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால குழந்தைகளால நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை குழந்தைகளுக்கு இது வரைக்கும் நல்ல செட்டில் ஆகலைங்கிறவங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய தன்மையும் அல்லது குழந்தைகளினுடைய வேலை சார்ந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நல்லவைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் குழந்தைகள் காதலில் இருந்தவர்கள் கூட காதல் திருமண வாய்ப்புகளையும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தை அந்த குரு பார்க்கறதுனால பூர்வீகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் சில விஷயத்தில் ஒரு பாக சொத்து பிரச்சனை இல்லை பங்காளிகள் உள்ள சிறந்தவைகள் இருந்து கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு உகந்த மாதமாகவே உங்களுக்கு அமைகிறது என்று சொல்லலாம் அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தம் எனக்கு எல்லா பாக்கியம் இருக்கிறது பணம் இருக்கிறது தொழில் இருக்கு வேலை இருக்கு அந்தஸ்து இருக்கு பட் குழந்தை பாக்கியம் மட்டும் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த மிதனராஜ் என்பர்களுக்கு இந்த மாதம் அந்த குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வை பதிகின்ற காரணத்தாலும் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் எண்ணியவைகள் நடக்கக்கூடிய தன்மை குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ரொம்ப செலவு செஞ்சுட்ட நிறைய செலவு செஞ்சுட்டு அதுக்கு போகாத கோயில் இல்லை போகாத பரிகாரங்களில் இந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல செய்தி உங்க குடும்பத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கு குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக படிப்பு சார்ந்த விஷயங்களும் அனுகூல வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ஏன்னா அந்த படிப்புக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் குருவோடு சேர்ந்திருக்கிறதுனால கடவுளினுடைய அனுகிரகத்தோட உங்களுடைய பிரார்த்தனையின் மூலமாக என்ன படிக்கணும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அந்த படிப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதற்கான என்ன ஓட்டங்கள் அதற்கான கடவுளினுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம் அதே சமயத்தில் அந்த குருபகவான் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறதல்லவா அந்த முயற்சிகள் நன்றாக இருக்கும் தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மை எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்கின்ற தன்மையும் என கடந்த காலத்தில் நீங்கள் எதெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ கடந்த அஷ்டமசனி காலத்தில் இரண்டரை வருடங்களாக என்னென்ன விஷயத்தில் துன்பங்கள் துயரங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு புதிய வாழ்க்கை இணையக்கூடிய மனைவி பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் ஒரு ஈகோ கிளாஸ் கிளாஸானவர்கள் எல்லாம் இப்போ அது குடும்பம் என்றால் என்ன உறவுகள் என்றால் என்ன பணம் என்னுடைய முக்கியத்துவம் அத்தனையும் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்ற அப்படின்னா அந்த குரு பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்குறார் அல்லவா திருமண திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்குரன் உச்ச பலத்தோட இந்த பங்குனி பதினெட்டு இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் திருமண தடைகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை கடந்த இரண்டரை வருடங்களாக திருமணம் பார்த்து கொண்டு வரங்களை பார்த்து கொண்டும் தட்டிக்கொண்டும் ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்துட்டு பதில் சொல்லாமல் இருந்தவர்கள் எல்லாமே ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய இன்னாருக்கு இன்னார் என்று இவர்கள்தான் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஒரு சில ராசி அன்பர்கள் நான் வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும் என்ற என்ன ஓட்டத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ அதுக்கான அனுகூல வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக ஒன்பது பத்து அந்த சனி பகவானும் குரு பகவான் தான் இந்த ராசி என்பர்களுக்கு அப்போ அந்த பார்த்திருக்கின்ற தொழிலில் உயர்வுகள் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் என குரு சனி இணைவு பெற்றாலே ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகள் அதை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை சுக்கிரனால உங்களுக்கு நன்மைகள் பெண்களால் ஆதாயம் கணவனாக இருந்தால் மனைவின் மூலம் சொத்துக்கள் வரக்கூடிய அல்லது மனைவின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் வரக்கூடிய அமைப்புகள் ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மைகள் சொல்லிக் கொடுத்தல் போதனைகளை செய்வது சட்டம் நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதனராசி அன்பர்களுக்கு அமைகிறது கேது பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது சிறப்பு நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் ரொம்ப தொல்லையாக இருந்தது உடல்நலத்தில் பாதிக்கப்பட்டிருந்தது சரியான மருத்துவர்கள் அமையல இந்த மாதிரியான ஒரு சங்கடத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கப் பெற்று அதன் மூலமாக அதாவது அந்த நோய் தீரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும் நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கறதுனால அந்த சுகஸ்தானாதிபதி தடைப்பட்டு கொண்டிருந்தவர் ஒரு வீடு கட்டி பாதியிலேயே நிற்கிறது அதை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய தன்மைகள் அல்லது ஒரு புதிய வீடு இடங்கள் நிலங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் என அந்த புதன் அந்த நான்காம் இடத்தை பார்க்கறதுனாலையும் இதன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த மீனமனைக்கு புதன் வக்ரமாக அமர்ந்து கொண்டு வந்து சுக்கரனோடு இருக்கும்போது நீச நீச பங்கமாக அமை காரணத்தாலும் அந்த சுக்கிரன் வீட்டுக்கு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அங்கு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வீடு வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய யோகங்கள் ஆனா என்ன டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எனக்கு ஏதங்கு இருக்கிறதுனால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது சிறப்பு இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு எடுத்து கொண்டால் இந்த புதன்கிழமை என்று மதுரையில் இருக்கின்ற மீனாட்சி அம்மனை நீங்கள் தரிசித்து வரும்போது நிச்சயமாக மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பத்துக்கு விடை கொடுக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது